முன்னவனே முன்னிற்க முடியாததொன்றுளதோ என்கிற வாக்கியத்திற்கு இணங்க எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எந்த செயலுக்கும் முன்னின்று நடத்துவதால் நமக்கு அனைத்து செயலுமே வெற்றிகரமாக நடக்கும் என்பதில் ஐயமில்லை. இன்றைக்கு போகி நன்னாள். இந்த பழைய பொருட்களை வீட்டு வாசலில் எரித்து சாம்பலாக்கி புதியன புகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த போகி அன்னைக்கு நம்ம பழைய எண்ணங்களை எல்லாத்தையும் களைந்து எடுத்துட்டு புதிய எண்ணங்களை நமக்குள்ளே நாமே விதைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். அதாவது என்றைக்குமே பார்த்திங்கன்னா குழந்தைகளை இறைவனோடு ஒப்பிடுவாங்க. இந்த குழந்தைங்க என்ன சொல்லுவாங்கன்னா எப்பொழுதுமே ப்ரெசண்ட்டில் இருப்பாங்களாம். அதனால தான் அவங்க குழந்தைங்க முகத்தில் ஒரு தெய்வ கடாட்சமும் அவங்கள பார்த்தோன்னே தூக்கி கொஞ்சணும் போல் இருக்கும். அது என்ன சொல்கிறாங்க அறிஞர்கள்லாம் என்னன்னா, நம்ம வளர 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 என்ன ஆகிடுவோம் அப்படின்னா, நமக்கு பழைய காலத்தில், அதாவது ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வருத்தமான விஷயங்களை நினச்சி வருத்தப்படுறது, இல்லை நாம் அப்போ நமக்கு யாராவது தீங்கு நினைத்தவர்களை நினைத்து கோவப்படுறது, இப்படி இந்த பழைய நினைவுகளையே நம்ம அசை போட்டு கொண்டே இருப்போம். இன்னும் நீங்கள் ஒரு சைக்காலஜிக்கலாக ஒன்று யோசிச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் யாரை போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் நிம்மதியாக இருந்தேன்ப்பா, நான் பேச்சுலராக இருந்தேன்ப்பா நிம்மதியாக இருந்தேன்ப்பா, எனக்கு கல்யாணம் ஆனப்போ நிம்மதியாக இருந்தேன், குழந்தை பிறந்தோடனே இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன்பாங்க. ஒரு 5 வருஷம் பிஃபோரில் நம்ம நல்லா இருந்த மாதிரியாகவே நமக்கு தோணும். ஆனால் உண்மை அது கிடையாது. நம்ம இப்பயும் நம்ம நல்லா இருக்கோம். இப்போலேருந்து ஒரு 5 வருஷம் கழித்து நம்ம ஃப்யூச்சரில் போய் நம்மள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம்னா, நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேன்ப்பா, இப்போ எனக்கு ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். அது நம்ம முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதனால அந்த பழைய விஷயங்களை நாம் மனதிலிருந்து கலைந்து ப்ரெசண்ட்டில் இருக்கணும். அந்த அதாவது நிகழ்காலத்தில் நாம் இருக்கணும். எதிர்காலத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது, கடந்த காலத்தையும் நினைத்து நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க. இதை பற்றி நிறைய சொல்லலாம். அதாவது யோகிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க 3 காலத்துலேயுமே அவங்க இருக்க மாட்டாங்க. அதை பற்றி நிறைய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஆசை, இந்த எதற்கு நம்ம ஆசைப்பட்டாலும் அதோடைய பின்னாடி அதோடைய கஷ்டத்தையும் நம்ம அனுபவிச்சே ஆகணும். அந்த வகையில் நம்ம இந்த கார் பங்களா அப்படிங்கிறது இல்லாமல் எந்த விஷயத்துக்கு நம்ம ஆசைப்பட்டாலும் அதற்கான விலையை நாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மேலும் ஒரு காணொலியை காண்போம். இன்றைக்கு போகி நன்னாள். அனைவருக்கும் இனிய போகி வாழ்த்துக்கள். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே.